இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க அனைத்து சொந்தங்களுக்கும் நல்ல உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னாக்கா, ஆட்டு மூளையும் முட்டையும் சேர்த்து தாங்க நம்ம வறுவல் செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த வறுவல் வந்து. முட்டையும் சேர்த்து செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு மூளை வந்து ஆட்டு மூளை வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா, ஒரு மூளை இருந்துச்சுனாக்கா நம்ம வந்து முட்டை சேர்த்து செஞ்சுக்கலாம். நிறையா இருந்துச்சுன்னா முட்டை சேர்க்க வேண்டியது இல்லைங்க. இப்போ நான் வந்து ஒரு கடாயை வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிருக்கேன். 3 ஸ்பூன்ட்ட எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் வந்து 2 கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். மிளகாய் தூள்லாம் காரத்துக்கு சேர்க்குறது இல்லைங்க. பச்சை மிளகாயும் நம்ம மிளகுத்தூள் தான் சேர்க்க போகிறோம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. 3 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது கருவேப்பிலை கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க, அதோடய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு 1/4 ஸ்பூன்ட்ட மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. முட்டை கொஞ்சம் மூளையும் கொஞ்சம் கவிச்சடிக்கும், அது கொஞ்சம் மஞ்சத்தூள் கூடுதலாகவே சேர்த்துக்கோங்க. ஜீரகத்தூள்ஸ் வந்து 1/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. இதுக்கு ரொம்ப நம்ம மசாலா சேர்க்க போகிறதில்ல. சோம்புத்தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மல்லித்தூள்லாம் நம்ம சேர்க்க வேண்டியதில்லை. ஜீரகத்தூள், சோம்புத்தூள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள் அவ்வளோதாங்க நம்மளுக்கு மசாலா. நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. ஒரு ஆட்டோட மண்டை வாங்கிட்டு வந்தாங்க, அதோட மூளை தாங்க இது. இப்போ நம்ம போட்டுக்குவோம். நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. கரண்டிலே கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா சீக்கிரம் கட் ஆகிடும். அப்படியே ஒரு 4-5 துண்டாக வெட்டிக்கோங்க. அப்படியே சூப்பராக இருக்குங்க இந்த ஃப்ரை வந்து. முட்டை வறுவல் வந்து பிடிக்காத பசங்க கூட சாப்பிடுவாங்க. இதில் தெரியாது அவங்களுக்கு ஆட்டு மூளைன்ட்டு. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்துறாதீங்க, கரிஞ்சிரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. முட்டை வந்து நான் 2 முட்டை சேர்த்துருக்கேங்க. 2 முட்டையை நம்ம உடச்சி விட்டு மூடி போட்டு வச்சுருவோம். நல்லா வெந்துடும், கரெக்டாக இருக்கும். மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். உடனே கிளறிடாதீங்க, நம்மளுக்கு முட்டை கிடைக்காது சாப்பிட்றதுக்கு, ரொம்ப தூளாக போயிடும். கொஞ்ச நேரம் மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சிங்கனாக்கா நல்லா கொஞ்சம் பெருசு பெருசாக நம்மளுக்கு கிடைக்கும் முட்டை. மூளை முட்டை சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரிங்க, இது மாதிரி இருக்கிறப்ப நம்ம கிளறி விட்டுக்கலாம். ஒரு 3/4 ஸ்பூன்ட்டு அந்த சின்ன ஸ்பூனுங்க இது, 3/4 ஸ்பூன்ட்டு நான் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். ரொம்ப காரம் சேர்த்திங்கன்னா சின்ன பசங்க சாப்பிட முடியாது. இப்போ கிளறி விட்டுக்கலாம் மிளகுத்தூள் போட்டதுக்கப்புறம்.
ஒவ்வொரு இடத்துல வந்து ஆட்டு மண்டை தனியாக தர்றாங்க, மூளை தனியாக தர்றாங்க. அப்படி தான் கொடுத்தாங்க. இந்த இதுக்கு எங்களுக்கும் கேட்டு வாங்கிட்டு வந்தாங்க. இது மாதிரி ஆட்டு மூளை வாங்கினீங்கனாக்கா இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், முட்டை சேர்த்து சூப்பராக இருக்குங்க. கறி குழம்புக்கு வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது. Thanks for வாட்சிங்.